நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க நமது வேலை வழிகாட்டி சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொன்பது மாவட்ட நீதிமன்ற பணிகள் அலுவலக உதவியாளர், senior bailiff, junior bailiff, examiner, xerox operator, watchman, மசால்சி, sweeper போன்ற பணியிடங்களுக்கு வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த அப்ளிகேஷன் வந்து பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் இனிமே தான் பண்ணுவீங்க. ப்ரௌசிங் சென்டரில் பண்ணும்போது மிகவும் கவனமாக பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நல்ல ப்ரௌசிங் சென்டரில், கொஞ்சம் நாலேஜ் அதிகமான ப்ரௌசிங் சென்டரில், அதிக கூட்டம் இல்லாத ப்ரௌசிங் சென்டரில் உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து பதிவு பண்ணுங்க. புதுசாக உள்ள ப்ரௌசிங் சென்டரில் வந்து கொடுக்கும்போது கவனமாக கொடுத்து பதிவு பண்ணுங்க. அப்ளிகேஷனை கொடுக்கும்போது நீங்கள் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பின்னாடி நீங்கள் எக்ஸாம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு திரும்ப வந்து வெரிஃபிகேஷன் பண்ணும்போது உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால கண்டிப்பாக மிகவும் கவனமாக அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணுங்க. அவசரம் வேண்டாம். நீங்கள் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பின்னாடி வந்து அந்த இடஒதுக்கீடு முறையை வந்து நீங்கள் கோர முடியாது. அதனால மிகவும் கவனமாக வந்து பண்ணுங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து tenth mark sheet, twelfth mark sheet, அதுக்கடுத்து நீங்கள் டிகிரி படிச்சீங்கன்னா டிகிரி மார்க் ஷீட்டு, அதுக்கடுத்து பிஜி படிச்சிருந்தீங்கன்னா அதோட மார்க் ஷீட்டு, கடைசியாக எங்கே படிச்சீங்களோ அந்த டிசி கண்டிப்பாக வேண்டும். அந்த டிசி இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணவே முடியாது. பண்ணாலும் உங்களுக்கு பின்னாடி வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால கடைசியாக படித்த டிசி, நீங்கள் சில வந்து பிஎட் முடிச்சிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ பிஎட் படித்த டிசி கண்டிப்பாக வேணும். நீங்கள் இறுதியாக படித்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோட டிசி கண்டிப்பாக கொடுக்கணும். சாதி சான்றிதழ் கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட். இந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னுல இருந்து நீங்க ஐந்து வரையா கொடுத்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஒன்றும், ஆறுல இருந்து எட்டு வரையா ரெண்டும், ஒன்பதுல இருந்து பத்து வரையா மூணு. இந்த மூணு சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பா இருக்கணும். இல்லை சார் நான் ஆறுல இருந்து பத்து வரையா ஒரே ஸ்கூல்ல படித்தேன் அப்படின்னா ஒன்று டு ஐந்து, ஐந்து டு பத்து, ஆறு டு பத்து அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து நீங்க கண்டிப்பா அப்லோட் பண்ணணும். அதுக்கடுத்து டிசி வந்து தனியா வந்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் பாருங்க, என் நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். இது ஸ்டாப்பா இருப்பீங்க, பெர்மிஷன் கேட்டிருப்பீங்க. இந்த அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வர கொஞ்சம் லேட் ஆகும், டிலே ஆகும். அதனால உங்களுக்கு இந்த எக்ஸாம்ஷன் கொடுத்துட்றாங்க. இந்த என்ஓசி வாங்கியிருந்தீங்கன்னா அப்லோட் பண்ணுங்க. வாங்கலை அப்படின்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகும்போது இந்த என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்றிதழ். இதுக்கு வந்து கேரக்டர் சர்டிஃபிகேட் ரெண்டு ரெண்டு பேர் உங்களோட உறவினராக இருக்கக்கூடாது, ரத்த உறவாக இல்லாமல் கொஞ்சம் தூரத்து சொந்தமாக இருந்து இல்லைன்னா ஃப்ரெண்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நேம், அட்ரஸ், அவங்க இப்போ என்ன ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுடைய மொபைல் நம்பர், இதை மட்டும் கலெக்ட் பண்ணி அந்த ரெண்டு ஆப்ஷன்ல நீங்கள் கொடுத்தா போதும். ரெண்டு பேருக்குள்ள கான்டாக்ட் வாங்கணும். இதுல கவு கண்டிப்பா கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி கேரக்டர் சர்டிஃபிகேட்டை முதலே நீங்க வாங்கி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கேரக்டர் நன்னடத்தை சான்றிதழ் வந்து முதலே வாங்கி எழுதி இதுல அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. அதனால நீங்க நிறைய இடத்துல வந்து பதிவீங்க, கண்டிப்பா அது வாங்கி தான் ஆகணும்லாம் கிடையாது. ரெண்டு பேரோட அட்ரஸ் முதல்ல வாங்கி ஃபில் பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்க சென்னையில இருப்பீங்க, அதுக்காண்டி நீங்க மதுரைக்கு வந்து ரெண்டு பேர்ட்ட வாங்கிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. நீங்க சென்னையிலேருந்து அப்ளிகேஷனை போட்டுக்கலாம். அவங்களோட டீட்டெயில்ஸை மட்டும் என்ட்ரு பண்ணிருங்க. பின்னாடி அவங்ககிட்ட நீங்க வந்து இதை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதர சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கவனமா வந்து கொடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. என்சிசி சர்டிஃபிகேட்னு ஒன்று வச்சிருப்பீங்க, அதை வந்து நிறைய பேர் தெரியாம இது வந்து இந்த சர்டிஃபிகேட் தயவுசெய்து கொடுக்காதீங்க. ஓகேங்களா? இருந்தா கொடுங்க, அது தேச முன்னாள் மாணவரா அப்படிங்கிற மாதிரி இருந்தா கொடுங்க. இல்லைன்னா நிறைய பேர் இந்த இடத்துல தான் மிஸ்டேக் பண்றீங்க. அதை வந்து மேக்சிமம் கொடுக்காதீங்க. அது கொடுக்க அதுக்கப்புறம் என்ன, இந்த மாதிரி சாரண ஸ்கவுட்ஸ் இது வந்து வாங்கியிருந்தீங்கன்னா, குடியரசுத் தலைவர்கிட்ட விருது வாங்கியிருந்தீங்க, இல்லை கவர்னர்கிட்ட விருதுனா அதை மட்டும் கொடுங்க. சும்மா டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் மாதிரி சின்ன சர்டிஃபிகேட் மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் கொடுக்காதீங்க. இந்த இடத்துல கவனமாக ஃபில் பண்ணுங்க. இந்த இடத்துல நிறைய பேர் மிஸ்டேக் மிஸ்டேக் பண்றீங்க. அதனால ஒரு வாட்டி மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அதை திரும்ப வந்து எடிட் பண்றதுக்கு வாய்ப்பு வந்து இல்லை. அதனால அந்த இதை வந்து மிஸ்டேக் பண்ணாதீங்க. முதல்ல வந்து அப்ளை பண்றீங்கன்னா முதல்ல உங்க மொபைல் நம்பரு, இமெயில் ஐடிலாம் கரெக்டாக கொடுங்க. இன்னொருத்தவங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுக்காதீங்க. உங்களோட பேர் வந்து கரெக்டாக கொடுங்க. உங்க ஆதார் நம்பர் கரெக்டாக கொடுங்க. உங்க பாஸ்வேர்டை கரெக்டாக கொடுத்துட்டு தான் நீங்க இது கொடுக்கணும். அதுமாதிரி எந்த மாவட்டம் சூஸ் பண்றீங்களோ அதை பார்த்து அங்குள்ள டீட்டெயில்ஸை பாருங்க. முதல்ல என்னென்ன போஸ்டிங் இருக்கு, நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து அப்ளை பண்ணுங்க. அவசரப்பட்டு அப்ளை பண்ண வேண்டாம், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆன்லைன் கிளாஸ் வந்து இன்று முதல் ஸ்டார்டிங் ஆகுது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா மேற்கண்ட நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே லிங்க் ஆப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய் எம்ஹெச்சிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது வந்து டெஸ்ட் பேஜ் தான். உங்களுக்கு பிடிஎஃப் மெட்டீரியல் கொடுத்துருவோம். அதில் டெய்லி டெஸ்ட் எழுதிக்கலாம். எக்ஸாமுக்கான நாட்கள் வந்து மிகவும் குறைவாக இருக்குது. இப்போ இருந்து நீங்கள் படித்தா தான் கண்டிப்பாக உங்கள் சொந்த ஊர்லேயே வேலை வாங்க முடியும். நிறைய பேர் உங்கள் நண்பர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.